அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காதல் தோல்வியால் காகம் தற்கொலை செய்து கொள்ளுமா? ஆம், யாருக்கும் தெரியாத சில உண்மைகள் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள், மிரண்டு போயிடுவீங்க. காதல் என்ற உணர்வு மனித இனத்திற்கு மட்டும் உரித்தானது இல்லை. காகத்தின் காதல் கதையை கேட்டால் இனி கவிதை வர்ணிக்கும் கவிஞர்கள் அனைவரும் காதலில் காகத்தையும் சேர்த்து விடுவார்கள். நிஜமாகவே காகம் தனக்கு காதல் தோல்வி ஏற்பட்டால் தற்கொலை செய்து கொள்கின்றதா என்று கேட்டால் ஆமாம் என்றுதான் கூற வேண்டும். மனிதர்களுக்கு காதல் உணர்வு எப்படி வருகின்றதோ அதுபோலவே பல மடங்கு உணர்ச்சி மிக்கது காகத்தின் காதல் உணர்வு. காகங்கள் சில நேரங்களில் தங்களுடைய ஜோடியை கவர்ந்து இழுக்க வித்தியாசமாக வானில் பறந்து வித்தைகள் காட்டும். அதுபோல வித்தியாசமாக ஒரு காகம் பறப்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது காதல் மோகத்தில் மூழ்கி இருக்கின்றது என்று அர்த்தம். கல்லுக்குள்ளே ஈரம் போல காக்கைக்குள்ளும் காதல் இருக்கு. இப்படி ஒரு பழமொழி இருக்கு. புறாவைத்தான் பலரும் தூதுவிட்டு காதல் மழை பொழிந்து வருகின்றோம். உண்மையில் காதல் பறவை என்றால் அது காகம்தான். மனிதனைப் போலவே காகங்களும் நட்பில்தான் காதலை உருவாக்குகின்றது. பல பேரை காதலித்து ஒருவரை கரம் பிடிக்கும் பழக்கம் எல்லாம் காக்கைக்கு கிடையாதாம். தனக்கு பிடித்த அந்த ஒரு ஜோடியுடன் மட்டும்தான் காகம் இணையும். ஆண் காகம் பெண் காகத்தை எப்பொழுதும் விட்டு கொடுக்காதாம். ஆனால் ஆண் பெண் இரு காகமும் இணைந்து இனவிருத்தி வரை மட்டுமே மகிழ்ச்சியாக இருக்குமாம். முட்டையிடும் நேரம் வந்தால் ஆண் காகம் கூடுகட்ட ஆரம்பித்து விடுமாம். ஆண் காகத்தின் காதல் வாழ்க்கையானது அத்தோடு முடிந்து விடுமாம். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் வரை பெண் காகம் வெளியே வராதாம். அப்பொழுது பெண் காகத்துக்கு உணவு தண்ணீர் கொடுப்பது எல்லாமே ஆண் காகத்தின் வேலையாகத்தான் இருக்குமாம். குஞ்சு பொரித்தவுடன் ஆண் காகத்தை பெண் காகம் வெறுத்து ஒதுக்கி விடுமாம். காதல் உணர்வு சிறிது சிறிதாக குறைந்து குஞ்சுகளை கவனிக்க துவங்கிவிடும். ஆண் காகம் பற்றி சிறிதும் பெண் காகம் கவலைப்படுவதே இல்லையாம். இதன் காரணமாக ஆண் காகம் விரக்தியடைந்து செய்வதறியாது நிற்கும் பொழுது உணவு தண்ணீர் இல்லாமல் தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொள்ளுமாம். மேலும் சில நேரங்களில் மரத்தின் மீது மோதி கிளைகளுக்கு இடையில் கழுத்தை நெரித்து இறந்து விடுமாம். இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கே இப்போ தான் தெரிய வருது. காகத்தை பற்றி கோத்ரோ பண்ணி பார்க்கும் பொழுது என்னடா இது மனுஷனை விட ஒரு படி மேலே இருக்குதே இந்த காகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட தான் வைக்கிது. இந்த மாதிரியான காகத்தை பற்றி மற்ற ஜீவராசிகளை பற்றி உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.